பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களை, பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் என்பது கும்பராசியிலும், பூரட்டாதி 4வது பாதம் என்பது மீன ராசியிலும் வருகிறது. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், அவர் கர்மகாரகன். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான், அவர் ஜீவாக்காரகன். இரண்டு பேருமே நன்றாக இருக்கக்கூடிய வருடம் என்றால் இந்த வருடமாக அமைந்திருக்கிறது. அதாவது குரு உங்கள் ராசியை பார்வையிடுகிறார், உங்கள் நட்சத்திரத்தை பார்வையிடுகிறார். உங்கள் நட்சத்திர அதிபதியே குரு பகவான் தான். அடுத்து சனி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருக்கிறார். மீன ராசிக்கு ராசியிலே இருக்கிறார். அது குருடைய வீட்டிலே இருக்கிறார். குருடைய வீட்டிலே எந்த கிரகமும் தீமை செய்யாது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாகத்தான் இருக்கிறது. மேலும் நல்ல பாக்கியங்கள், சந்தோஷங்கள் இந்த வருடம் கிடைக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக இந்த வருடம் நடக்கும். கடன் வாங்க விரும்பினாலும் கடன் தொகைகள் இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். கடன் வாங்கிய பணத்தை வைத்து புதிதாக வீடு மனை வாங்கலாம் அல்லது வீடு கட்டலாம். எல்லாம் நல்லபடியாக இருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே, அதாவது கும்பராசிக்கு 2ஆம் இடத்திலும் மீன ராசிக்கு ராசியிலும் சனி பகவான் இருப்பது பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. நினைத்த காரியங்களை சிறிது தாமதமானாலும் வெற்றி நிச்சயமாக உங்கள் பக்கம் கிடைக்கும். மேலும் லாபஸ்தானம் என்பது நன்றாக இருக்கிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூரட்டாதி என்றாலே அவர்கள் கையில பணம் புரளும் என்று கூறுவார்கள். நீங்கள் எப்படிப்பட்ட வசதியான, எவ்வளவு வசதியான வீடுகள் சென்று பார்த்தாலும் சரி, அதிகமான வசதிகளாக இருக்கின்ற அந்த வீடுகளுக்கு சென்றால் 2 நட்சத்திரங்கள் நிச்சயமாக இருக்கும். ஒன்று சுவாதி அல்லது பூரட்டாதியாக இருக்கும். அவர்கள் பிறந்த பிறகுதான் அந்த வீட்டிலேயே நல்ல செல்வம் சேர்ந்திருக்கும். ஏனென்றால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தேவதை குபேரன் என்று கூறுவார்கள். அடுத்து பூரட்டாதி என்றாலே அது யோனி சிங்கம் என்று கூறுவார்கள். ஆனால் சாஸ்திரப்படி அது மனுஷன் என்று தான் இருக்கிறது. சரி, இந்த வருடம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் எந்த பலன்கள் என்று பார்த்தோம் ஆனால், பூரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களும் நிச்சயமான திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக ஜனவரி 1ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதிக்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை தவறினால் அங்கே ஏதாவது ஒரு தசாபுக்தியின் காரணமாக, உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி காரணமாக தவறினால் இந்த வருட கடைசியிலே நவம்பர் டிசம்பரிலே கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக நாங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் முழுமைக்குமே குருபலம் இருந்தாலும் இந்த காலங்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது சிறிது மருத்துவம் செய்வதாக இருந்தாலும் சரி அல்லது மருத்துவம் செய்யாவிட்டாலும் சரி, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஆண்டு பூரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்று உறுதியாக நம்பலாம்.
நீங்கள் எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையில நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே மே மாதத்திற்குள் நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். தொழில் விஸ்தரிப்புக்கான காலம் நன்றாகவே இருக்கிறது. மேலும் உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாட்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல உறவுகள் இருக்கும். உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வருடம் எல்லாம் பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எப்படி முன்னேற்றமோ அதே போலவே உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. வேறு தொழில்களை தேட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கின்ற தொழிலேயே நீங்கள் நல்ல லாபத்தை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேறு இடங்களில் இடமாற்றம் நீங்கள் விரும்பினால் நீங்கள் செல்லலாம், விரும்பாவிட்டால் இருக்கின்ற இடத்திலேயே உங்களுக்கு விருத்தி காத்திருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். அதன் மூலமாக நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக மல்டி நேஷனல் கம்பெனியிலே உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதற்கான இருக்கிறது. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு சென்றுவிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த வெளிநாடு என்பது மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக அமைந்திருக்கிறது. விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெறுவீர்கள். மேலும் உங்கள் ஊரிலே ஏதாவது புதிய நிகழ்ச்சிகள் நடக்க, அதாவது புதிய பொது நிகழ்ச்சிகள் நடப்பதாக இருந்தால் அந்த பொது நிகழ்ச்சிகள் நீங்கள் தலைமையை தாங்குவீர்கள். உங்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்துவார்கள். மேலும் தேவஸ்தானங்களுக்கு யாத்திரைகள் செய்வீர்கள். தேவஸ்தானங்களிலே தலைமை ஏற்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைத்து நல்ல லாபம் கிடைத்து வீடு, மனை, கார் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் இந்த வருடம் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, மீன் பண்ணை வைத்திருப்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். படகு ஓட்டுகின்ற அந்த மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகம் இருக்கிறது, நல்ல உயர் பதவிகள் காத்திருக்கிறது. மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத உங்கள் கீழ் பணிபுரிகின்றவர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு செயல்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வயதானவர்கள் நீங்கள் எந்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்தாலும் அந்த ஸ்தலங்களில் நல்ல தெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். யாத்திரைகள் பரிபூர்ணமாக வெற்றி அடையும், சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு தெய்வம் என்று பார்த்தால் குபேரன். ஆனால் குபேரன் நித்தியவாசம் செய்கின்ற இடம் என்று பார்த்தால் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்கின்ற அந்த உண்டியல்.
அங்கே இருக்கின்ற உண்டியல் தான் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாகவும் இருக்கிறது. ஆகவே அவசியம் பூரட்டாதி நட்சத்திரம் என்று வருகிறதோ அன்றைய தினத்திலே நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்துவிட்டு அந்த உண்டியல்ல 8 மேலே 8 ஓட்டைகள் இருக்கும். அந்த 8 இடங்களில் நீங்கள் பணம் போட வேண்டும். அவ்வாறு இருந்தால் 8 திசையிலிருந்தும் உங்களுக்கு பண வரவு காத்திருக்கிறது. மேலும் குபேரன் வழிபாடு மிகவும் சிறப்பானது. வீட்டிலேயே கூட குபேரன் படம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் லக்ஷ்மி பூஜை செய்வதாக இருந்தாலும் குபேரனை வழிபாடு செய்துவிட்டு லக்ஷ்மி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 5 டம்ளர்களில் ஒரு டம்ளரில் அரிசி, இன்னொரு டம்ளரில் பருப்பு, பருப்பு என்றால் துவரம் பருப்பு, இன்னொரு டம்ளரில் உப்பு, இன்னொரு டம்ளரில் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை, இன்னொரு டம்ளரில் சில்லறை காசுகள், இதையெல்லாம் வைத்து வழிபாடு செய்தால், குபேரனை வழிபாடு செய்து அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை வைத்து குபேரனை வழிபாடு செய்துவிட்டு லட்சுமி பூஜை செய்தால் அளவற்ற செல்வங்கள் கிடைக்கும். இந்த வருடம் முழுமைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்தால் குபேரன் உங்கள் வீடு தேடி வருவார். மேலும் நல்ல சந்தோஷத்தை கொடுப்பார். இந்த வருடம் குடும்பத்திலே நல்ல சுபகாரியங்கள் நடக்கும், உங்களுக்கும் சுபகாரியங்கள் நடக்கும். எல்லா விதமான சந்தோஷத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி.